தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். நடிகர் போண்டாமணி மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிர் பிரிந்தது. நகைச்சுவை நடிகர் போண்டாமணி காலமாகியிருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள போண்டாமணி சிறுநீரக கோளாறால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல் நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். நகைச்சுவை நடிகர் போண்டாமணி காலமாகியிருக்கிறார். இரண்டு சிறுநீரகங்களும் செயல் இழந்ததன் காரணமாக மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் காலமாகியிருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை நடிகராக நடித்த போண்டாமணி சிறுநீரக கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல் நலக்குறைவு காரணமாக காலமாகியிருக்கிறார். நகைச்சுவை நடிகர் போண்டாமணி காலமாகியிருக்கிறார். 200க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்த போண்டாமணி சிறுநீரக கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமாகியிருக்கிறார்.